பாக்கு சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க புதன்கிழமை, வார வார புதன்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் தாளவாடிக்கு பக்கத்தில் இருக்கிற பாரதிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குங்க. அந்த ஆர்ட்ஸ் காலேஜுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் செயல்பட்டு இருக்குதுங்க. அங்கே இன்னைக்கு நடந்த பாக்கு ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிலோ பாக்கு விற்பனைக்கு பதிவாக இருந்ததுங்க. இதில் காஞ்ச பாக்குக்காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி அறுபத்தி நாலு ரூபா அறுபத்தி ஆறு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா அறுபத்தாறு காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. சாலிப்பாக்குங்க, அதாவது பழப்பாக்கு காய வச்சு உரிச்சு கொண்டு போயிருப்பாங்க, அதான் சாலிப்பாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த சாலிப்பாக்குங்க ஒரு கிலோ இரநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா அறுபத்தஞ்சு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபா அறுபத்தாறு காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. அடுத்தபடியாக பழப்பாக்குங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எழுபது ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தாறு காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. பாக்கு சாகுபடி விவசாயிகள் யார் வேணாலுமேங்க இந்த மண்டிக்கு வந்து பாக்கு ஏலத்துக்கு கொண்டு போகலாங்க. நீங்கள் பாக்கு ஏலத்துக்கு போகும்போதுங்க உங்கள் வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்கம் அக்கௌண்ட் நம்பரும் ஐஎஃப்எஸ்சி கோடும் தெரிகிற மாதிரி தெளிவான ஒரு ஜெராக்ஸுங்க, ஆதார் கார்டு ஜெராக்ஸ், இந்த ரெண்டையுமே எடுத்துகிட்டு போகணுங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.